அப்போ தான் வந்து நமக்கு இந்த மாதிரி உருட்டி போடும் போது தான் நல்லா குண்டு குண்டுன்னு வரும் வடை. பாருங்கள், இப்போ ஒரு வடை எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், மேலெல்லாம் நல்லா முருகலாக இருக்கும். வடை பார்க்குறதுக்கே நல்லா ஜம்முன்னு இருக்கும். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மெது வடை தான். இந்த மெது வடைக்கு நம்ம சோடா சேர்க்க போகிறதில்ல, பச்சரிசி சேர்க்க போகிறது கிடையாது. ஆனாலும் வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோட்டு கடைங்களெல்லாம் கிடைக்கிற மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். மேலெல்லாம் நல்லா முருகலாக நல்ல ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்கும். இந்த சீக்ரெட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பசங்க இந்த வடையை திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். வாங்க, இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பை ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியை வடிகட்டி இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நல்ல ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம். இது வேக வச்சு ஆற வச்ச சாதம். சாதம் வந்து வெந்து அதுக்கப்புறம் ஆற வச்சிடணும். அது ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கணும். இது வந்து 150 கிராம் அளவுக்கு நம்ம உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாவை ஆட்டும் போதே நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா மாவு அரைக்கும் போதே நமக்கு என்ன ஆகும், உப்பு போட்டோன்னா நீத்து வரும். அதனால் நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருவோம். பாருங்க, இதுலேயே நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம அரைக்கும் போது வடை வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் மேலெல்லாம் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும் வடை. இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நல்லா அரைச்சிட்டு தேவையான போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்குவோம். பாருங்கள், நம்ம போடும் போது நம்ம இதில் தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. இப்போ இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றாதீங்க.
பாருங்கள், இதில் ஒரு கப்பு தான் நான் தண்ணி எடுத்தேன். இந்த அளவுக்கு ஊற்றிட்டு மீதி இருக்குதுல கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் அரைக்கணும். அப்போ தான் வடை நல்லா வரும். பாருங்கள், இப்போ வந்து வடை மாவு எப்படி அரைச்சிருக்கோன்றதை பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ இதை எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா தாராளமாக வெங்காயம் வந்து நல்லா போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்குங்க வெங்காயத்தை. அப்போது கொஞ்சமாக வெங்காயம் போட்டாலும் உங்களுக்கு நிறைய வெங்காயம் போட்ட மாதிரி இருக்கும். வடைக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக ஜீரகம் போட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும். இதுலேயே மிளகு வந்து ஒரு 10 மிளகு கிட்ட போட்டுக்கலாம். நல்லா கொத்தமல்லி இலையும் நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். கருவேப்பிள்ளையும் நல்லா ஒரு 2 இணுக்கு போட்டு நல்லா பிச்சு போட்டுக்குவோம். பாருங்கள், இதில் ஒரு 4 பச்சை மிளகாயை, நல்லா பிஞ்சு மிளகாய் தான் இது, அதனால் உங்களுக்கு காரம் அந்த அளவுக்கு இருக்காது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. காரம் நமக்கு எப்படி தேவையோ அதை பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 3 மிளகாய் கிட்ட போட்டிருக்கேன். விதை கொஞ்சம் இல்லாமல் அப்படி பார்த்துட்டு போடுங்க. பிஞ்சு மிளகானா உங்களுக்கு காரம் இருக்காது. எண்ணெய் காயிற நேரம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கையை நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு மாவை ஓரமாக எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கிட்டு உருட்டி இப்படி ஒரு அழுத்த அழுத்திடுங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அப்படியே போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு இந்த மாதிரி உருட்டி போடும் போது தான் நல்லா குண்டு குண்டுன்னு வரும் வடை. நடுவில் ஒன்று போட்டுக்கலாம்ல. பாருங்கள், நம்ம கடலைப்பருப்பு சேர்த்தோம் இல்லையா, அதனால் பாருங்கள் நல்லா மேலெல்லாம் நல்ல ஒரு ப்ரௌன் கலர், கோல்டன் ப்ரௌன் கலரில் வருது. வடை பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ஒரு 10 வடை எடுத்து சாப்பிட்றலான்ற மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ வந்து வடை வந்து வந்துருச்சு. இதெல்லாமே எடுத்துடலாம்.
பாருங்கள், இந்த வடையில் நம்ம வந்து ஓட்டையெல்லாம் போடாமல் சுட்டிருக்கோம். உங்களுக்கு ஓட்டை போட்டு தான் வேணும்னு இல்லை, ஓட்டை போடாமையே நீங்கள் வடை செஞ்சிங்கனாலும் நல்லா புசு புசுன்னு சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ ஒரு வடை எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், மேலெல்லாம் நல்லா முருகலாக இருக்கும். வடை பார்க்குறதுக்கே நல்லா ஜம்முன்னு இருக்கும். இன்னுமே நீங்கள் சோடா மாவை சேர்க்காதீங்க, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா சேர்க்காதீங்க, எதுவுமே பச்சரிசியும் சேர்க்க வேண்டாம். இந்த சாதம் இருந்தால் போதும், உளுந்து இருந்தால் போதும், நல்லா ஜம்முன்னு வடை வந்து அட்டகாசமாக செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் வந்து நமக்கு வடித்த சாதம், அதாவது குக்கரில் வச்ச சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு செஞ்ச அரிசி சாப்பாட்டையே நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது முத நாள் சாதத்தெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சாமிக்கு படைப்போம், இல்லை பிள்ளைங்களுக்கெல்லாம் snacks லாம் செஞ்சு கொடுக்கும்போது பழைய சாதத்தெல்லாம் சேர்க்காதீங்க, சுடு சாதத்தை சேர்த்துக்குங்க. அப்போ நமக்கு எந்த வித்தியாசமுமே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி வரும் வடை. அதாவது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா, செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.